இறைவன் இருக்கிறான், ஆனால் அவன் கண்ணுக்கு தெரிய மாட்டான். இறைவன் இருக்கிறான், ஆனால் கண்ணுக்கு தெரிய மாட்டான், பேச மாட்டான், தன்னை வெளிப்படுத்தி கொள்ள மாட்டான். இப்படித்தான் ஒரு மதம் நம்புகிறது. அது இஸ்லாம் மதம்தான். அவர்கள் 5 வேளை வழிபாடு செய்கிறார்கள். அல்லாஹு அக்பர் என்கிறார்கள். அக்பர் என்றாலே உயர்ந்தவன், இறைவன் என்பதுதான். இறைவன் இருக்கிறானா இல்லையா, அதை நிரூபிக்க முடியுமா என்றால் யாராலும் நிரூபிக்க முடியவில்லை, முடியாது. ஒன்று இருந்தால்தானே அதை நிரூபிக்க முடியும். இல்லாததை எப்படி நம்மால் நிரூபிக்க முடியும்? இதோ வானத்தை பார்க்கிறோம், அங்கிருந்து வரக்கூடிய வெளிச்சத்தை பார்க்கிறோம், மொபைல் வைத்திருக்கிறோம், கட்டிடங்கள் இருக்கிறது, மரங்கள் இருக்கிறது, பறவைகள் இருக்கிறது. இதெல்லாம் அது ஏதாவது குரல் கொடுத்து அது நம்மை நிரூபிக்கிறது. காற்று அசைகிறது, புயல் வருகிறது, வெள்ளம் வருகிறது, இதையெல்லாம் பார்த்து இருக்கிறோம், அதெல்லாம் இருக்கிறது என்று தன்னை காட்டிக்கொள்கிறது. நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். இல்லாத ஒன்றை இருப்பதாக நம்புவது வேடிக்கையாக இருக்கிறது, அறிவியலுக்கு புறம்பாக இருக்கிறது. நிரூபிக்க முடியவில்லை என்றால் எப்படி? இருந்தால்தானே நிரூபிக்க முடியும். அதனால்தான் இறைவன் கண்ணுக்கு தெரிய மாட்டான் என்று சொல்லிவிடுவது. அதை நீ நம்ப வேண்டும். இறைவன் இருக்கிறான், ஆனால் கண்ணுக்கு தெரிய மாட்டான், அதை நீ நம்ப வேண்டும். அப்படித்தான் ஒரு மதம். எல்லா மதங்களுமே பல பல செய்திகளை சொல்லி அவர் நடனமாடுவார், அவர் சிவலிங்கமாக யோனிலிங்கமாக இருப்பார், சங்கு சக்கரம் வைத்திருப்பார், 10 தலை வைத்திருப்பார், 4 கைகள் இருக்கும், மிருகக் கடவுளாக இருப்பார்கள் என்றெல்லாம் மடைமாற்றி விட்டார்கள். இந்த பூமி தட்டையாக இருக்கிறது சொன்னது நம்பினார்கள், பாதிரிமார்கள் நம்பினார்கள். ஆனால் இது தட்டையாக இல்லை, ஒரு பந்து போல இருக்கிறது என்று சொன்னால் சிறையில் அடைத்தார்கள் கலீலியோவை.
பூமியை சுற்றி இந்த சூரியன் மற்ற கிரகங்கள் எல்லாம் சுற்றி வருகிறது என்று ஒரு நம்பிக்கை. அது இல்லை, சூரியனை சுற்றித்தான் மற்ற கிரகங்கள் இருக்கிறது என்று சொன்னது. அதற்கு புருனோ என்பவரை எரித்தார்கள். இப்படித்தான் உண்மையை யார் சொல்கிறார்களோ அவர்களை தண்டிக்கப்படுகிறார்கள். இப்படித்தான் கீழடியை எடுத்துக்கொண்டு தமிழர்களுடைய நாகரிகத்தை சொன்னால் அதற்கு தண்டனை கொடுக்கவில்லை, மறுக்கிறார்கள். விஷயம் அதுதான், மறுக்கிறார்கள். இப்படியெல்லாம் இல்லை, இன்னும் எங்களுக்கு ஆதாரங்கள் வேண்டும். என்னடா உங்களுக்கு ஆதாரம், உங்கள் மண்டையை உடைச்சி தாண்டா உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபம் வருது. ஏனென்றால் எப்படி கலீலியோவை சிறையில் அடைத்தாரோ, கேள்வி கேட்டதற்காக சாக்ரட்டிஸை விஷம் கொடுத்தார்கள். அப்படித்தான் நாமும் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல மாட்டார்கள். இப்போ இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு கேள்வி கேட்டால் அதற்கு பதில் சொல்ல மாட்டார்கள், வேறு ஏதாவது சொல்வார்கள். அதற்கு நாம் பதிலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அறிவியலிகள் என்ன செய்வது? நாம் எல்லாம் என்னதான் உண்மையை சொன்னாலும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அப்படி ஒரு பிடிவாதம் அவர்களுக்கு, ஏதோ அவர்களுக்கு பயம் வந்துவிட்டது. நாம் கட்டு வைத்த கட்டுமானங்கள் எல்லாம் உடைந்து போகுமோ என்ற ஒரு பயம். அதனால்தான் இதையெல்லாம் அவர்கள் தெரிந்திருந்தாலும் தெரியவில்லை என்று சொல்வார்கள். சொல்ல வேண்டும் எல்லாரும். அந்த ஒரு கட்சிக்காரர்கள் அரசியல் செய்கிறார்கள். அது தமிழராக இருந்தாலும் தமிழ்நாட்டிலிருந்து மந்திரியாக ஒன்றிய அரசில் இருந்தாலும் அவர்கள் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அப்படித்தான் அவர்களை மடைமாற்றி வைத்துள்ளார்கள். எதையும் அவர்கள் சொல்வதை இவர்கள் கேட்க வேண்டும். தானாக சிந்தித்தால் உங்களுக்கு வேலை கிடையாது, கிளம்பி போ, கெட் அவுட், உனக்கு பதவி கிடையாது, போ அப்படின்னு அனுப்பிச்சி விட்ருவாங்க. உண்மையை தெரிஞ்சாலும் நீ பேச முடியாது, ஊமையாகத்தான் இருக்கணும். அப்படித்தான் பல தமிழர்கள் அமைச்சர்களாக இருந்தாலும், அது நிதியமைச்சராக இருந்தாலும், வேறு எந்த அமைச்சராக இருந்தாலும் அவர்கள் பேசக்கூடாது. ஏனென்றால் அவர்களுக்கு பதவி பறிக்கப்படும். அந்த பயம்தான். ஆதாயத்திற்காக ஆடுபவர்கள் இவர்கள். வேறு வழி இல்லை. காலம் எல்லாவற்றையும் மாற்றும். பொறுத்திருப்போம்.